Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்கிறாங்க. அருணா வந்துட்டு ஏதோ டைரி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆர்கே சார் கிட்ட வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறாரு. ஒருத்தர் அடிபட்டு வந்து ஆர்கே சார் வீட்டில் இருக்கார். அப்போ அவங்க ஒய்ஃப் பார்த்துட்டு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்றாங்க. இவர் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாரு. அவரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கத்தியால் குத்திருக்காங்க. அதனால அந்த கத்தியை ரிமூவ் பண்ணிவிட்டு அவருக்கான ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்து முடிச்சிடுறாங்க. பார்த்து முடிச்சு ஒரு 3 டேஸ் கழித்து காமிக்கிறாங்க. அப்போ வந்து ஆர்கே சார் கேட்குறாங்க, யாருங்க சார் உங்களை இப்படி பண்ணது அப்படின்ட்டு. தெரியல, நம்ம கொஞ்சம் வளர்ந்தா அப்படின்னா எதிரிங்க வெளியே இருப்பாங்க. அதுவே நம்ம ரொம்ப வளர்ந்துட்டோம் அப்படின்னா எதிரிங்க வந்து நண்பர்களாக கூட இருக்கலாம், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸாக கூட இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம் அப்படின்றாங்க. நீங்கள் என்னங்க சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் ஒரு பிஸ்னஸ் மேன், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றாங்க. ஓகேங்க சார், நான் இந்த மாதிரி கத்தியோட அடிபட்டு வரும்போது நீங்கள் ஏன் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆர்கே சார் இருந்துட்டு, எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் டைமே இல்லை, ஏன்னா அந்த கிளினிக்கு ஆல்ரெடி யாருமே வரமாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரின்னா சுத்தமாக யாருமே வரமாட்டாங்க, அதனால தான் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணலை. எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க சார், இந்த கிளினிக்கை வந்து பெரிய ஹாஸ்பிட்டலாக கட்டி மக்களுக்கெலாம் வந்து இலவசமாக ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்து சிரிச்சுட்டு, பிஸ்னஸ் மேன்கிட்டேயே வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்ட்டு அப்படின்றாங்க. அதுக்கு ஆர்கே சார் இருந்துட்டு, நீங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே ஒரு 10 வருஷம் கழித்து காமிக்கிறாங்க. அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க பார்த்தீங்களா, அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா MNM ஹாஸ்பிட்டலோட ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லி நியூஸில் வருது, அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து 2 பேர்த்துக்குமே ஷாக் ஆயிடுது. அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் வருது. அதை போய் வாங்கி பார்க்குறாங்க. என்னன்னு பார்த்தா MNM ஹாஸ்பிட்டல்லேருந்து இவங்க வர சொல்லியிருக்காங்க. அங்கே போனதுமே, யார் நீ, உனக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எதுக்காக உனக்கு வந்து அவர் இந்த ப்ராப்பர்ட்டியை எழுதி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு MNM ஃபவுண்டரோட தம்பி கேட்குறாங்க. அதுக்கு எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைங்க சார், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இப்போ எந்த தொடர்புமே இல்லைங்கிற உனக்கு போய் எப்படி இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எழுதி வைப்பாங்க, நீ என்ன பொய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்கு லாயர் இருந்துட்டு, நீங்கள் இந்த மாதிரிலாம் மிரட்டக்கூடாது, உயில் வந்து தெளிவாக எழுதியிருக்கு, இதை மீறி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆர்கே சார் இருந்துட்டு, இருங்க நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க அவங்க ஒய்ஃப்க்கு, இந்த மாதிரி MNM sir தான் வந்து இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ஒய்ஃப் இருந்துட்டு, நம்ம லோன் வாங்கி தான் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு நினச்சோம், இப்போ வந்து நமக்கு அந்த அவசியமே இல்லை, இப்போ நம்ம இந்த லேண்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மக்களுக்கு வந்து கம்மி விலையிலே ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம், அதனால் இது வந்து பொது நலந்தான், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் ஆர்கே சாரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய், இல்லை இந்த லேண்டை வந்து நான் திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
அதனால லாயரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஒரு சின்ன பையனை காட்டுறாங்க. அதுதான் வந்து இப்போ நமக்கு வந்து காமிக்கிறாங்களே MNM ஹாஸ்பிட்டலோட எம்டியா அவர் தான் அவர். அதோட அந்த சீன் முடியுது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் உள்ளார தான் காமிக்கிறாங்க. அந்த மோகனுடைய ஃபோனை வச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மதன் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுமே பார்த்தீங்களா இவன் எவ்வளோ கேடியாக இருக்கான், அவன் ஃபவுண்டரே வந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் வருது. இந்த மாதிரி நானே டேரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. இதை பார்த்ததுமே அர்ஜுன் வந்துட்டு உடனே ரவியை நீங்கள் போய் அப்பா ரூமில் இருந்துட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இந்த சைடு அர்ஜுன் போய் மோகன் இருக்க பிளேஸில் பார்க்குறாங்க, அங்கே இல்லை. இப்போ ரீனாட்டை கேட்கும்போது அவர் ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் ரெஸ்ட் ரூமில் போய் அவனை அடித்து அவன் பாஸ்வேர்டுக்கு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு போட்டு பார்க்குறாங்க. அதில் வந்து அவன் ட்ரீட்மெண்ட் பார்த்த வீடியோ இருக்குது. அதை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சைடு மதன் வந்துடுறாப்புல. வந்துட்டு டேரெக்டாக ஆர்கே சார் ரூமுக்கு போயிட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து ஹாஸ்பிட்டலை வந்து நான் வாங்குறதுக்கு எனக்கு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. அன்றைக்கே எங்கள் சித்தப்பா சொன்னார் உங்களுக்கு இந்த லேண்டை விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு. ஆனால் சொல்லிவிட்டு அவர் 6 மாதத்தில் இறந்துட்டார். நானும் வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தால் தானே உங்ககிட்ட இருந்து இதை வாங்க முடியும், அதனால தான் இவ்வளோ வருஷம் லேட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. நான் கஷ்டமே படலை, உங்கள் லேண்டை வந்து உங்கள் பையனே வந்து எனக்கு தூக்கி கொடுத்துட்டாரு, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பண்ணிட்டாரு அப்படின்றாங்க. அதுக்கு ரதி இருந்துட்டு எதுவுமே பேசணுமேலாம் பேசாத, என்ன உன்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த வீடியோ வந்து போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்சதுமே எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுது, ரதிக்கும் ஆர்கே சாருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் வந்து மெடிக்கல் கவுன்சிலுக்கு அனுப்பிச்சேன் அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா, உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து சீல் பண்ணிடுவாங்க, நான் இப்போவே ஃபார்வர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபார்வர்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. பார்த்தா அந்த மெசேஜ் வந்து டெலீட் ஆயிடுச்சு. எப்பட்றா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பார்த்தா இந்த சைடு நம்ம அர்ஜுன் தான் வந்து அந்த மெசேஜை வந்து டெலீட் பண்ணிட்டாரு. அப்போ வந்து ரவி வந்து சொல்கிறாங்க, இனிமேல் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, அதனால் இப்போ நீங்கள் வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக இவர் வெளியே போகும்போது அர்ஜுன் உள்ளே வராங்க. இப்போ தான் ரதிக்கும் ஆர்கே சாருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூச்சே வருது.
சரி ஓகே, அந்த வீடியோ தான் டெலீட் ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு காப்பி நம்ம தேஜு எடுத்து வச்சுருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்துட்ருக்காங்க தேஜுவோட ஃபோன்லேருந்து. அதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye guys, thank you.